எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய். பாரத தேசம், நம்முடைய தேசம் உலக நாட்டிலேயே, உலக வரைபடத்திலேயே, உலகத்திலேயே தலை சிறந்த நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது, திகழப்போகிறது. இதில் எந்த விதமான ஐயப்பாடும் அச்சமும் கேள்விக்குறியும் இல்லை, கிடையாது. அப்பேற்பட்ட உன்னதமான, அப்பேற்பட்ட புண்ணிய பூமியே நம்முடைய பாரத தேசம். பாட்டு பாடினா என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். அதில் ஒவ்வொரு வார்த்தையிலையும் அர்த்தம், பொருள் அனைத்தும் உள்ளது. சிலவற்றை சில பேரால், சிலவற்றின் மூலமாக நம் நாட்டின் பெருமையை, நம்முடைய பாரத தேசத்தின் புகழை சொல்லி உணர்ந்து கொண்டு நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் ஒரு அமைதியான, ஆன்மீகம் நிறைந்த, நல்ல கலாச்சாரத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ்ந்த, வாழப்போகிற மக்கள் நிறைந்த பூமி நம்முடைய பாரத தேசம். கலாச்சாரத்திலும் சரி, ஒழுக்கத்திலும் சரி, கட்டுப்பாடிலும் சரி, ஆன்மீக சிந்தனையிலும் சரி, ஆண்டவன் ஆலயம் இருப்பதிலும் சரி, நம்முடைய பாரத தேசத்திற்கு, நம்முடைய பாரத பூமிக்கு நிலையாக, இணையாக எந்த தேசமும் இல்லை என்பதை கர்வத்துடன் மார்தட்டி கொள்ளலாம். அப்பேற்பட்ட அனைத்தும் நிறைந்தது, அனைத்தும் இருக்கக்கூடிய, அனைத்தும் இருக்கும் நம்முடைய பாரத தேசத்தில், நம்முடைய பாரத பூமியில். ஏனென்றால் பழம்பெரும் நாடாக திகழ்கிறது. அனைத்து தேவைகளும் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பூமியாக நம்முடைய பாரத பூமியை, நம்முடைய பாரத தேசத்தை இறைவன் படைத்து நம்மையெல்லாம் காத்து ரட்சிப்பதற்காகவே எது எது எவ்வளவு எது எல்லாம் எப்பொழுதெல்லாம் எப்படியெல்லாம் இதற்கெல்லாம் தேவைப்பட வேண்டும், தேவைப்படும், தேவையாகும் என்பதை உணர்ந்து நமக்கு செய்துள்ளார். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு வரை நாம் என்னென்ன சிந்தனையுடன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதை நம் முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டி வாழ்ந்த காலத்தின் மூலம் நாம் அதை பின்பற்றி நாமும் வாழ்ந்து நம்முடைய சந்ததியர்களுக்கும் வழிகாட்டியாக நாம் இருந்து அதன் மூலம் பாரத தேசத்தின் இந்த புண்ணிய பூமியின், இந்த ஆன்மீக பூமியின் புகழ் உலகளாவி வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது, வளரும். ஏனென்றால் சகிப்புத்தன்மை என்பது உலகளாவிய அளவில் பாரத தேசத்தில் இருப்பது போல, பாரத தேச மக்களிடத்தில் இருப்பதைப் போல மற்ற நாடுகளில் இல்லை என்பது உறுதி. கலாச்சாரத்திலும் சரி, உணவு, உடை இப்படி அதிலும் ஒரு கட்டுப்பாட்டுடன், அதிலும் தேவைக்கேற்றாற்போல் தேவையானதை தேவையான நேரத்தில் உண்பது, உறங்குவது, இருப்பது, பேசுவது, பழகுவது, அதன் மூலம் நம்முடைய பாரத தேசத்தின் பெருமையை உலகளாவிய அளவில் வளர்ந்த நாடாக நம்முடைய தேசம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பெருமையுடன் கூறிக்கொள்ள, பெருமையுடன் எடுத்துச் சொல்ல நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் அப்பேற்பட்ட புண்ணிய பூமி நம்முடைய பாரத பூமி. இதிலுமே நிதானம், ஆராய்தல், புரிதல், கண்டுபிடிப்பு, ஆராய்ச்சி, இதன் மூலமாக மக்களுடைய தேவைகளையும் உயிரினங்களின் தேவைகளையும் மற்ற ஜீவராசிகளின் தேவைகளையும் அதற்கேற்றால் போல் புரிதலுடன் கண்டெடுத்து ஆராய்ச்சியின் மூலம் மக்களையும் வாழ வைத்து, உயிரினங்களையும் வாழ வைத்து, ஜீவராசிகளையும் வாழ வைப்பதற்காக நம்முடைய பாரத பூமி என்று சொல்லக்கூடிய பாரத தேசம் வளர்ந்து வந்த நாடாக திகழ்ந்து எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் அவரவர்களை தேவைக்கேற்றாற்போல் தேவையானது இங்கே கிடைத்து நிற்கிறது என்பதே உண்மை சத்தியம். நம்மிடத்தில் இல்லாததோ, நம்முடைய பாரத பூமியில் பாரத தேசத்தில் இல்லாததோ மற்ற இடங்களில் இல்லை என்பதே உண்மை, அதுவே சத்தியம். நாம் அதை புரிந்து கொண்டு பயன்படுத்தி கொண்டு இறைவன் அனைத்தையும் கொடுத்துத்தான் நம்முடைய இந்த பாரத தேசம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய பூமியை படைத்து அதன் மூலம் நமக்கு தேவையானவற்றை கிடைப்பதற்காக வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்து உலகத்தை சிறந்த நாடாக பாரதம் திகழ வேண்டும் என்பதை அப்பொழுதே அவன் உணர்ந்து நமக்கு அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொண்டு நலமாக வளமாக அன்புடன் ஆதரவுடன் புகழுடன் பெருமையுடன் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு ஜீவர்களும் ஜீவராசிகளும் ஜீவாத்மாக்களும் மனித இனங்களைத் தவிர ஜீவராசிகளும் வளர்ந்து ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து உணர்த்தி தெரிந்து நமக்கு அனைத்தையும் கொடுத்துள்ளான் பரம்பொருள். அப்பேற்பட்ட பூமியில் நாம் வாழ்கிறோம். அப்பேற்பட்ட பாரத தேசம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக சிந்தனையுடன் ஆண்டவன் அருளுடன் இந்த பாரத தேசம் திகழ்ந்து நாம் அதில் பிறவி எடுத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நமக்கு அது எவ்வளவு பெருமை இருக்கிறது, இருக்கும், எப்பொழுதும் அதுவே நிலைத்து நிற்கும். ஏனென்றால் இதிலுமே ஒரு நிதானத்துடன் அறிவாற்றலுடன் உணர்வுபூர்வமாக உணர்ச்சிபூர்வமாக உணர்ந்து ஆராய்ந்து ஆராய்ச்சி மூலம் எது தேவை எது தேவையில்லாதது, எது கண்டுபிடிக்க வேண்டும் எது தேவையற்றது என்பதை உணர்ந்து உணர்ந்தபடி அதை செயல்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும் இறைவன் புந்தியுள் புகுந்து செயல்படுத்தி கொண்டு அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறான் பரம்பொருளான சிவன் நாராயணன். பாரத பூமி என்றாலே ஆன்மீக பூமியுடன் ஆண்டவன் சிந்தனையுடன் பொறுமையுடன் நிதானத்துடன் ஒழுக்கத்துடன் கட்டுப்பாட்டுடன் கடமை உணர்ந்து அவரவர்கள் அவர்களுக்காகவும் நம்முடைய பாரத தேசத்திற்காகவும் நம்மால் என்ன செய்ய முடியும், நாம் எவ்வளவு செய்ய வேண்டும், நாம் செய்ய கடமைப்பட்டுள்ளோம் என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொண்டு செயலாற்றி கொண்டிருப்பதால் இருக்கிறார்கள், இருப்பார்கள். அதன் மூலம் உலக அளவில் நம்முடைய பாரத தேசத்தின் பெருமை வளர்ந்து கொண்டிருக்கிறது. இவை அனைத்திற்கும் காரணம் நம்முடைய முன்னோர்களின் வழிகாட்டி, அதேபோல் அரசாங்கத்தின் வழிகாட்டி, அரசாங்கத்தில் இருப்பவர்கள் நம்முடைய மக்களுடைய தேவைக்கேற்றாற்போல் திட்டங்களை வகுத்து அதன் மூலம் பாரத தேசத்தின் பெருமையை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். எதது தேவை, எவ்வளவு தேவை, எதெல்லாம் தேவை என்பதை உணர்ந்து அரசாங்கம் நமக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கும்பொழுது அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்ததை நாம் வீணடிக்காமல் பாழாக்காமல் அதை பயன்படுத்தி கொண்டு அதை கெடுக்காமல் அதன் மூலம் அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் நாம் எப்படி அதை பாதுகாக்க வேண்டும் கொடுத்தது என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து நாமும் அரசோடு ஒன்றுபட்டு ஒற்றுமையாக வாழ்ந்தால் ஒளிர்வுடன் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். இவை அனைத்தையும் நாம் புரிந்து கொண்டவர்களாகவே பாரத தேசம் திகழ்வதற்காகவே ஒவ்வொருவரும் அவருடைய அர்ப்பணிப்பு என்பது இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு பாரத மாதாவை பிரார்த்தித்து பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய். எல்லோரும் இன்புற்று நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ சிவன் நாராயணனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.